ஓம் சரவண பவாய நமஹ. வாரியார் வாக்கு. சில பேர் ஆமையை தின்பார்கள். லண்டனிலே ஆமை ஒரு கப், சூப் ஒரு பவுன். கோழியை கத்தி எடுத்து வெட்டுவார்கள். ஆனால் ஆமையை வெட்ட முடியாது. ஆமைக்கு வேகம் குறைவு. அதற்காக பகவான் ஓடு கொடுத்தார். தற்காப்புக்காக கடவுள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றை நன்கொடையாக கொடுத்திருக்கிறார். தாய்மார்களுக்கு என்ன கொடுத்தார்? அழகு. ஆண்களுக்கு வீரம், நரிக்கு தந்திரம். கடவுள் கொடுத்த அருட்கொடை. குதிரைக்கு வேகம், மாட்டுக்கு உழைப்பு, மயிலுக்கு தோகை, சிம்மத்துக்கு ஆற்றல், யானைக்கு தந்தம், சேவலுக்கு கொண்டை. அந்த ஓடு இல்லையென்றால் ஆமை விரைவில் செத்துப்போகும். ஓடு இருப்பதினாலே ஆமையை கொல்ல முடியாது. ஓடு அவ்வளவு மொத்தமானது, திக்னஸ். 5 பேர் ஒன்று சேர்ந்தார்கள். மாறன், தீரன், வீரன், சூரன், கோரன் ஆகிய 5 பேரும் சேர்ந்து 3 கல் எடுத்து அடுப்பு மாதிரி வைத்தார்கள். வெல்லம் காய்ச்சுகிற இரும்பு கொப்பரை வைத்து 20 குடம் தீர்த்தத்தை வார்த்து ஆமையை அந்த தண்ணீரிலே தூக்கி போட்டு மேலே ஒரு பித்தளை தாம்பாளத்தை அது துள்ளி குதித்து ஓடாவண்ணம் மூடி 4 எடை சவுக்கு கட்டையை வைத்து தீ வைத்தார்கள். ஆரம்பத்தில் தண்ணீர் குளிர்ச்சியாகத்தான் இருக்கும். இனிமேல்தான் கட்டை தீப்பிடித்து தள தள என்று தண்ணீர் கொதித்து ஆமை செத்துப்போகும். இப்பொழுது தண்ணீர் ஜில் என்று இருப்பதால் ஆமை நீந்தி விளையாடும். ஆனால் இன்னும் அரை மணி நேரம் கழித்து தானே தண்ணீர் கொதிக்க ஆரம்பிக்கும். அப்போது இது கதையல்ல. வாதம், பித்தம், சிலேத்துமம் என்பதன தான் அந்த அடுப்பு மாதிரியான 3 கற்கள். இந்த தேகந்தான் இரும்பு கொப்பரை. ஆசைதான் அந்த நீர். அந்த 5 பேர்தான் ஊறு, சுவை, ஒளி, ஓசை, நாற்றம் என்பன. ஆத்மா என்கிற ஆமையை போட்டு பந்தபாசம் என்னும் தாம்பாளம் இட்டு தீவினை என்கிற அக்னியை மூட்டிவிட்டு இருக்கிறார்கள். இந்த ஆமையாகிய நாமெல்லாம் அந்த ஓட்டலிலே பூரி மசால் நன்றாக இருக்கிறது, இந்த ஓட்டலிலே ரசம் வடை எல்லாம் நன்றாக இருக்கிறது என்று நீந்தி விளையாடி கொண்டிருக்கிறோம். இது யார் சொன்னது? அப்பர் பெருமான் சொல்கிறார்.
வளைத்து நின்று ஐவர் கள்வர். ஐவர் என்பது ஊறு, சுவை, ஒலி, ஓசை, நாற்றம் என்பன. வளைத்து என்றால் கேரோ செய்வது. மனத்திடை துயரஞ் செய்து தளைத்து வைத்து மனிதனை எங்கேயும் போகவிடாது. ரிஷிகேசம் போய் இருக்கிறீர்களா? போகணும் சார். பையன் படித்து கொண்டு இருக்கிறான். அதற்கு பின் தான் போகணும். வேலை கிடைத்து விட்டது. பையனுக்கு வேலை கிடைத்து விட்டதா சார்? ஆமாங்க. சம்பளம் 500 ரூபாய். அப்படியா? ரிஷிகேஷத்திற்கு போகிறது தானே? இல்லை சார். பையனுக்கு ஒரு முடிச்சு போட்டு விட்டால் பரவாயில்லை. திருமணம் ஆகிய பிறகு கேட்டால் மருமகள் வயிற்றிலே ஒரு பூ பூத்து விட்டால் அதை பார்த்துவிட்டு போய்விடலாம் என்றார். இந்த ஜென்மத்திலே போக மாட்டார்கள். பந்தபாசம் தளைத்து வைத்து உலையில் ஏற்றி தழல் எரி மடுத்த நீரில் திளைத்து நின்று ஆடுகின்ற ஆமை போல் தெளிவிலாதேன் இளைத்து நின்று ஆடுகின்றேன் என் செய்வேன் தோன்றினேனே. குழந்தைக்கு சொல்வதைப் போல சொல்கிறார் அப்பர், இல்லையா? அது ஒன்றுதான் அப்பர் வாக்கு. மற்றதெல்லாம் லோவர் லோவர் வாக்கு. வளைத்து நின்று ஐவர் கள்வர் மனத்திடை துயரஞ் செய்து தளைத்து வைத்து உலையில் ஏற்றி தழல் எரி மடுத்த நீரில் திளைத்து நின்று ஆடுகின்ற ஆமை போல் தெளிவின் லாதேன் இளைத்து நின்று ஆடுகின்றேன் என் செய்வேன் தோன்றினேனே. அப்பர் தேவாரம். ஏன் இந்த ஆமை துன்பப்பட்டது? துன்பத்தை இன்பமாய் எண்ணியது அஞ்ஞானம். ஞானம் இருந்தால் என்ன வந்தாலும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். மகேந்திரவர்மனின் ஆட்கள் வந்து அப்பரை அழைக்கிறார்கள். சுவாமிகள், நாமார்க்கும் குடியல்லோம், நமனை யஞ்சோம், நரகத்தில் இடர்ப்படோம், நடலை யல்லோம், ஏமாப்போம், பிணியறிவோம், பணிவோம் அல்லோம், இன்பமே எந்நாளும் துன்பமில்லை என்று 81வது வயதில் கர்ஜிக்கிறார். ஆகவே ஞானிகள் எப்பொழுதும் சந்தோஷமாகவே இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.